Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2025 கார்த்திகை மாத ராசி பலன்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் ரெண்டு மேஜர் சேஞ்சஸ் நடக்க இருக்கு. ஒன்று, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025. அதே போல குரு பகவான் இப்ப அதிசாரமாக கடகமனையில உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா? மீண்டும் குரு பகவான் மிதுனத்துக்கு, அதாவது ரிவர்ஸ்ல மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி, குரு பகவான் வக்ரம் அடைகிறது மிதுனத்துல. கேது பகவான் சிம்மத்திலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும், கார்த்திகை மாதம் முழுவதும் விருச்சிகத்தில் இருக்க போறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது 26/11/2025 அன்று எங்க வந்து அமரப்போகிறார்? சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறது, அதாவது விருச்சிகத்துக்கு வந்து அமரப்போகிறார். அதே போல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த கார்த்திகை மாதம் 21, அதாவது 7/12/2025 அன்று செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சி ஆகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை 12 ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளே உங்க ராசிநாதன் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். 4ல சந்திரன் இருக்கும்போது திக்பலம் அடையும். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் இந்த கார்த்திகை மாதம். அப்போ 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம், திக்பலமும் அடைகிறது. 5ஆம் இடத்துல பாருங்க, செவ்வாய் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கு. 9ஆம் அதிபதி பாக்கியத்தை தரக்கூடியவன் குரு பகவான் உங்க ராசியிலேயே உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப சனி பகவானை பார்க்கிறார் குரு. அந்த குரு பகவான் செவ்வாய் புதன் சூரியனை பார்க்குது. ஸோ இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். எல்லா கிரகங்களும் ஒரு நன்மை செய்யக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கு.
தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். உங்க மனசு நல்லா இருக்கும், மனசுல இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, நல்லா பாருங்க, இந்த மாதம் கார்த்திகை மாதம் குருவினுடைய பார்வையில, பாக்யாதிபதியினுடைய பார்வையில் செவ்வாய், புதன், சூரியன் 3 கிரகங்கள் இருக்கிறது. சனி பகவானும் இருக்கு. அப்போ குருவின் பார்வையில் செவ்வாய், புதன், சூரியன், சனி. அப்போ இதெல்லாமே அப்படியே அந்த குருவால, அந்த பெரிய மனிதர்களின் தொடர்பால, கடவுளினுடைய அனுகிரகத்தால சரி செய்யக்கூடிய அமைப்பு. சுக்கிரனும் சந்திரன் 4ஆம் இடத்திலிருந்து திக்பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த ராகு கேதுக்கு மட்டும் ராகு பகவான் 8ல, கேது 2. ஸோ மீதி இருக்கக்கூடிய 7 கிரகங்கள் நல்ல பொசிஷன்ல இந்த கார்த்திகை மாதம் கடகத்துக்கு இருக்கு. அப்போ தனம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை விலகக்கூடிய அமைப்பு. 2ல கேது இருக்கு, நிறைய ஞானோதயங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் பல பிரச்சனைகளை சந்தித்திருப்பீங்க. இப்போ அந்த பொது நலம் என்கின்ற அமைப்பு, இந்த விட்டு கொடுத்தல் அப்படிங்கிற அமைப்பு இப்போ உங்க ஆழ்மனதில் தோன்றக்கூடிய அமைப்பு. மூன்றாம் அதிபதி 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியோட சேர்ந்து ஆட்சி பலத்தோட குருவின் பார்வையில் இருக்கிறது நல்லது. தைரிய வீரியங்கள் பெருகும். மூணாம் இடம் என்பது சகோதர வகையில் நன்மை பயக்கும். என சகோதர காரக கிரகமான செவ்வாய் ஆட்சி பலம். அப்போ சகோதர ஸ்தான அதிபதியோட சகோதர காரகன் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். அப்போ அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இந்த சகோதர உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் நடக்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல உறவை பேணி காக்கக்கூடிய, அவர்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் ஈடுபடக்கூடிய, உங்களால் அவர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறும். டிராவல் இருக்கும், சிறுதூர பிரயாணங்கள், அதன் மூலமாக அனுகூலங்கள், ஒப்பந்தம் கிடைக்கும். எந்த ஒப்பந்தம் போடுவீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு ஏதுவாக இருக்கும். நிலக்காரகனான செவ்வாய் ஆட்சி பலம், வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் ஆட்சி பலம், 4ஆம் இடத்திலேயே சுக்கிரன் வலிமை. அப்புறம் என்ன, வீடு வண்டி வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது, வீட்டில் சுப காரியங்கள் செய்வது, வீட்டுக்குள்ள ஒரு பொலிவு. இதுவரைக்கும் இருட்டாக இருந்திருப்பீர்கள், அந்த இருட்டு இருந்ததில் இப்போ ஒரு பொலிவு கிடைக்கும் வீட்டுக்குள்ள. ஸோ அந்த பொலிவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுவேன்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு துறை, வியாபாரம், கணக்கு சம்பந்தப்பட்ட அக்கௌண்ட், ஆடிட்டிங், இந்த ஷேர் மார்க்கெட்டு, ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள், விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு டேலண்ட்டு, டெக்னிக்கலாக இப்படி பேசணும், இப்படி பண்ணணும், இது இந்த அறிவுபூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதில் இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு நல்ல செய்தி. ஐந்தாம் அதிபதி ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். குழந்தை காரக கிரகம் உச்ச பலம். குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பதும் ஸ்தான அதிபதியை பார்க்கிறதும் சூப்பர். குரு குழந்தை காரகன் உச்ச பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். அவர் எங்க பார்க்கிறார்? அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், ஸ்தானத்தை பார்க்கிறார், அந்த ஸ்தான அதிபதியான செவ்வாயை பார்க்குது. அப்ப நிச்சயமா குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலக போகிறது. அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. அதனால சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் அடையக்கூடிய நிகழ்வு இந்த கார்த்திகை மாதம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். கடன், ஆறுக்குரியவன் உச்சபலம், ஆறுக்குரியவன் தனக்கு எட்டுல போய் உட்கார்ந்துருக்கார். பார்த்துக்கலாம், கடன் இருந்து என்ன ஆயிரப்போகுது, கடன் ஒன்றும் பண்ணாது, கடனை அடைச்சிடலாம், தன்னம்பிக்கையை கொடுக்கும். கடன் ஒன்றும் பண்ணாது. கடனானா என்ன ஆயிரப்போகுது, கடன் நம்மளுடைய இதுக்காக தான் கடன் வாங்கியிருக்கோம், ஒரு வீட்டுக்காக தான் கடன் வாங்கியிருக்கோம், ஒரு தொழிலுக்காக தான் கடன் வாங்கியிருக்கோம். அப்போ இந்த கடன் வாங்கினது இப்போ ஒரு டெவலப்மெண்ட் தான் ஆயிருக்கு, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறும். நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கும், டக்கு டக்குன்னு திருமணம் நடக்கும். ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார், ஏழாம் அதிபதியையும் பார்க்கிறார். குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார், அதே சமயத்தில் ஏழாம் அதிபதியான சனி பகவானை பார்க்குது. அப்போ நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இனிமேல் திருமணம், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், வீட்டுக்குள்ள சந்தோஷம் செய்யக்கூடிய சில விஷயங்கள், மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள், தொழிலிருந்து வந்த பிரச்சனைகள், நிறைய பேர் தொழில் பிரச்சனை, வேலை பிரச்சனை, வேலையில் நிம்மதியாக இல்லை, அலைச்சல் திருச்சல், நிறைய வேலை மாறியாச்சு. 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு தெளிவில்லை. தான் உழைத்த உழைப்பு மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது, தமக்கு இல்லை அப்படிங்கிற எண்ணம் நிறைய கடகராசிக்கு உண்டு. அதெல்லாம் இப்போ மாறப்போகிறது, தலைகீழாக மாறப்போகிறது. உங்களுக்குரிய ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லபடியாக இருக்கிறது. மாற்றங்கள் மிகுந்த ஒரு மாதம், திருப்பங்கள் நிறைந்த ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுவேன்.
குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தை பார்க்கறது நல்லது. அப்போ ரிசர்ச் நிறைய பேர் பாருங்க, 2.5 வருஷமா ரிசர்ச் அப்படியே தேங்கி இருந்தது. கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்திலும் மழுங்கலா இருந்தது. அதாவது ஒரு பிடிப்பில்லாத, ஒரு மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை கொடுத்து கொண்டிருந்த கடகத்துக்கு இப்போ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. எந்த பாக்கியத்துக்காக கடந்த 2 வருடங்களாக நினைத்து கொண்டிருந்தீர்களோ அந்த பாக்கியங்கள் நிகழக்கூடிய, அதற்குண்டான அந்த முயற்சியில் இறங்கக்கூடிய, அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் எக்ஸாம் எத்தனை பேர் எழுதுனீங்க? கடகத்துக்கு அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ எழுதி பாருங்க, ஜெயிச்சிருவீங்க. வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகத்துக்கு வந்து விட்டதுன்னு சொல்லுவேன். அப்ப அரசு சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி உச்சபலம், 10ஆம் அதிபதி ஆட்சி பலம், 11ஆம் அதிபதி ஆட்சி பலமா இருக்கு. 9, 10, 11ஆம் அதிபதிகள் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். பாக்கியங்கள், தொழில், வேலை, கௌரவம், புகழ், லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல நண்பர்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரி, இப்படி சொல்லிட்டே போலாம். திருப்பங்கள் நிறைந்த, மாற்றங்கள் நிறைந்த, அனுகூலங்கள் நிறைந்த, மகிழ்ச்சி நிறைந்த, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய, சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டால் இந்த மாதம் நீங்கள் எங்கே போனாலும் சரி, வெளியில் வேலைக்கு போனாலும் சரி, வீட்டை விட்டு கிளம்பும் போது விநாயக மூர்த்தியை சென்று வழிபடுவது ஒன்று, விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லது. அடுத்து துர்க்கையம்மன் வழிபாடு, ராகு 8ல் இருக்கிறதுனால இந்த 2 வழிபாடு எடுத்துக்கொண்டால் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்லதே நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், உங்க ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இன்னும் திருமண பாக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், தொழில் வேலை ரீதியாக நம்ம என்ன நடக்குது, நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது அறிஞ்சுக்கணும், எப்போ நான் வீடு கட்டுவேன், குழந்தை பாக்கியம் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக தொடர்பு கொள்ள வேணும்னா நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.